இந்த சுவாமி பார்த்திங்கனாக்கா எங்கள் வீட்டு கேலண்டரில் இருக்கக்கூடிய சுவாமி தான் இது. அதில் பார்த்திங்கன்னா நாச்சியார் கோயில் கல் கருடன் அப்படின்னு போட்டிருந்தது. பட் நானுமே இந்த கோயில் இன்னும் போனது கிடையாது. நீங்கள் யாரும் போயிருக்கீங்க அப்படின்னு சொன்னாக்கா கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு பதினோரு மணி போல் ஒரு டீ நல்லா சூடாக வச்சு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா சமையலாம் ஸ்டார்ட் பண்ணலாமே அப்படின்னு சொன்னால் டீ வச்சுட்டு இருந்தேன். டீ போட்டு முடிச்சுட்டு அப்படியே நம்ம செடியெல்லாம் பார்த்துக்கிட்டு அப்படியே டீ குடித்து முடிச்சாச்சு. இந்த டேபிள் ரோஸ் எந்த அளவுக்கு நிறையா மொட்டு வச்சுருக்கு பாருங்கள். இது எந்த அளவுக்கு இப்படி மொட்டு வச்சிச்சு அப்படிங்கிற சீக்ரெட் வந்து நான் லாங் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ லாஸ்ட்டாக போட்ட வீடியோ தான். நீங்கள் வந்து லாங் சேனலில் லாங் வீடியோவில் செக் பண்ணி பாருங்கள். இல்லைனாலும் கீழே ப்ளே பட்டனில் நான் லிங்க்கு தரேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அதோட டீ குடிச்சிட்டு வந்து நம்ம சமையல் வேலையும் கடகடன்னு முடிச்சாச்சு. என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி முருங்கைக்காய் காரக்கருணை போட்டு காரக்குழம்பு வச்சுருக்கேன். அதோட சைட் டிஷ்ஷுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வெண்டை சாரி அவரைக்காய் பொரியல் பண்ணியிருக்கிறேன், ரசம், அதோட வந்து ஒரு துவையல் பயிறு பாசிப்பருப்பு இருக்கு இல்லையா, அதை வச்சு பாசிப்பருப்பு துவையலும் வச்சுருக்கேன். இதுதான் இன்றைக்கி எங்களோட லன்ச்சு. வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.